அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன். போட்டி நிறைந்த இந்த உலகத்தில் போட்டித் தேர்வுகளுக்கு இன்றைய மாணவர்கள் கேள்வி பதில் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற நல்ல நோக்கத்தின் அடிப்படையில் இன்றைய தொகுப்பு நான் உங்களுக்கு வழங்குறேன். இன்றைக்கி வந்து செப்டம்பர் 27ஆம் தேதி. செப்டம்பர் 27இல் பல்வேறு சிறப்புகள் இருக்குது. அதில் ஒன்று ஒன்று நம்ம பார்க்கலாம். செப்டம்பர் 27ஆம் தேதியான இன்னைக்கு உலக சுற்றுலா தினம். உலக சுற்றுலா தினமானது 1970ஆம் ஆண்டு முதல் நம்ம கடைபிடிச்சு வரோம். வேர்ல்டு டூரிசம் ஆர்கனைசேஷன், அதாவது United National World Tourism Organisation, இந்த அமைப்பின் தலைநகர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தோம்னா ஸ்பெயின் தலைநகர் மேட்ரிட்ல இருக்குது. இப்போ உலக சுற்றுலா தினம்ங்கிறது முக்கியமான நாள். ஒவ்வொரு நாட்டோடைய முக்கிய வருவாயில் முக்கிய பங்கு வகிக்கிறது என்னென்னு பார்த்தோம்னா சுற்றுலா. அந்த வகையில் உலக சுற்றுலா தினம் 1970ஆம் ஆண்டு முதல் செப்டம்பர் 27ஆம் தேதி நாம் கடைபிடிச்சு வரோம். அடுத்தது பார்த்தோம்னா கூகுள் டூல்ஸ், கூகுள் நிறுவனம் இருக்கு இல்லையா, கூகுள் டூல்ஸு அதை நடைமுறைக்கு வந்த தினம் 1988ஆம் ஆண்டு செப்டம்பர் 27ஆம் தேதி கூகுள் டூல்ஸை லாரன்ஸ் பேஜ், செர்ஜி பிரின் அப்படிங்கிற ரெண்டு பேரும் கண்டுபிடிச்சாங்க. 1988 நடைமுறைக்கு வந்தது. அந்த வகையில் இன்றைக்கி வந்து 26வது பிறந்தநாள் கூகுள் டூல்ஸுக்கு. அடுத்தது பார்த்தோம்னா தினத்தந்தி நாளிதழின் நிறுவனர், முன்னாள் சட்டப்பேரவை தலைவர், நாம் தமிழர் கட்சியின் நிறுவனர், நாட்டு பற்றியும் மொழி பற்றியும் தனது இரு கண்களாக கொண்ட சிப ஆதித்தனார் ஐயாவுடைய பிறந்த தினம். அவர் வந்து செப்டம்பர் 27ஆம் தேதி 1905இல் பிறந்தார். மே 24ஆம் தேதி 1981ஆம் ஆண்டு இறைவனடி சேர்ந்து இரவாத புகழை அடைந்தார். அடுத்தது பார்த்தோம்னா நகைச்சுவை நடிகர் நாகேஷ் அவர்களுடைய பிறந்த தினம். அவர் வந்து 1933ஆம் ஆண்டு திருப்பூர் அருகே உள்ள தாராபுரத்துக்கு பக்கத்தில் இருக்கிற கொளிஞ்சிவாடிங்கிற கிராமத்தில் பிறந்தார். அவர் வந்து அவருடைய வாழ்க்கை வந்து நம்மளுக்கு நிறைய எண்ணற்ற, அதாவது சோதனைகளை சாதனையாக்குனவர். அவருடைய முதல் படம் வந்து 1959ஆம் ஆண்டு தாமரை குளங்கிற படம். அவருடைய கடைசி படம் வந்து 2009ஆம் ஆண்டு தசாவதாரம்ங்கிற படம். அவருடைய வாழ்க்கை நம்ம பின்னாடி பார்க்கலாம். இப்போ இந்த செப்டம்பர் 27இல் இவங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் தெரிஞ்சுக்காங்க. இந்த மாதிரி பொது அறிவை நீங்கள் வளர்த்துக்காங்க. ஏன்னா இன்றைக்கி வேலைவாய்ப்பு பெருகி வரும் இந்த காலகட்டத்தில் இந்த மாதிரி பொது அறிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. நீங்களும் வெற்றியாளர் ஆகணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய லட்சியம். நன்றி, வணக்கம்.